Hi friends, welcome back to my channel. நீங்கள் பார்த்துட்ருக்கிறது DD Vlogs கல்வியே துணை. இதுக்கு முன்னாடி வீடியோஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா சிலபஸ் பற்றி, அதுக்கப்புறம் வந்துட்டு தமிழ் எப்படி படிக்கணும், மேக்ஸ் வந்து எந்த மாதிரி படிக்கலாம் அப்படிங்கிறது என்னோடய எக்ஸ்பீரியன்ஸை வந்து ஷேர் பண்ணியிருப்பேன். பிகினராக படிக்கிறவங்களுக்கெல்லாம் அது வந்து கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது மாதிரி வந்துட்டு ஒவ்வொரு யூனிட்க்கும் வந்து சொல்கிறேன்னு சொல்லியிருந்தேன். ஸோ அதில் பார்த்தீங்கன்னா இதில் வந்துட்டு இன்றைக்கி பாலிட்டி வந்து எப்படி படிக்கலாம், எந்த மாதிரி இதெல்லாம் ஃபாலோ பண்ணி படிக்கலாம் அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் வந்து சொல்லியிருக்கேன். நமக்கு சிலபஸில் பார்த்தீங்கன்னா பாலிட்டி வந்துட்டு ஃபிஃப்டீன் மார்க்ஸுக்கு வருது. இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு ஸ்கோரிங் யூனிட் தான் வந்துட்டு நமக்கு. ஸோ ஸ்கூல் புக்ஸில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு எல்லா ஸ்டாண்டர்ட் புக்லேயுமே வந்துட்டு பாலிட்டி வந்து கவர் ஆகிருக்கும். Sixth, seventh, eighth, ninth, tenth, eleventh, twelfth எல்லாமே கவர் ஆகிருக்கும். இதில் வந்து முக்கியமாக எதுக்கு வந்து நம்ம அதிக இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து படிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டென்த்து, லெவன்த்து, அப்புறம் டுவெல்த்து, இதுக்கெல்லாம் வந்து நம்ம அதிகமான இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து படிக்கணும். மற்றதெல்லாம் படிக்க வேணாமான்னு அப்படி கிடையாது, மற்றதெல்லாம் நல்லா படிக்கணும். டென்த்து, லெவன்த்து, டுவெல்த்தெல்லாம் வந்து நல்லா ரிவைஸ் பண்ணி படிக்கணும். ஸோ மோஸ்ட்லி மெஜாரிட்டி கொஸ்டின்ஸ் வந்து அதிலிருந்து தான் கேட்பாங்க, அதனால் சொல்கிறேன். அடுத்து பார்த்தீங்கன்னா ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் வந்து கண்டிப்பாக பார்க்கணும். ஏன்னா பாலிட்டி பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா நம்ம புக்கில் படிக்கிறதுக்கும் அங்கே எக்ஸாமில் வந்து கேட்குற கொஸ்டின்ஸும் வந்து ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். பாலிட்டியில் அவங்க எப்படி வேணால் யோசித்து டிஃப்ரெண்ட்டாக கேட்கலாம். So previous year question practice வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். அடுத்து பார்த்திங்கன்னா பாலிட்டிக்கு எந்த சேனல் வந்து நல்லாயிருக்கும் அப்படின்னு பார்த்திங்கன்னா நான் வந்து ஒரு மூணு சேனல் வந்து ரெஃபர் பண்ணி பார்த்து படித்தேன். எனக்கு வந்து அது யூஸ்ஃபுல்லாக இருந்தது. நீங்களும் பாருங்கள், உங்களுக்கும் வந்து கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். வீடியோஸ் எல்லாம் பார்க்குறது வந்து நம்ம எதாவது ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கும்போது, இல்லை நமக்கு புரியலை, புக் வச்சு படிச்சுட்டே இருக்கிறோம் புரியலை அப்படிங்கும்போது இவங்க வீடியோஸ் எல்லாம் பார்க்கலாம். மோஸ்ட்லி பார்த்திங்கன்னா நான் வந்துட்டு ஜெய்ஸ்வார் டீச்சிங் சேனல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சேனல் இருக்குது. அதில் வந்துட்டு சிக்ஸ்த்துலேருந்து டென்த்து வரைக்கும் வந்து ஸ்கூல் புக்ஸ் எல்லாம் வச்சு ஒரு கிளாஸ் போட்டிருப்பாரு. அடுத்து லெவன்த் டுவெல்த்து ஸ்கூல் புக்ஸ் வச்சு கிளாஸ் போட்டிருப்பாரு. ரெண்டுமே வந்து ஸ்கூல் புக்ஸ் வந்து நம்ம கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு அதை பார்த்துக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா காமனாக வந்து இந்திய அரசியலமைப்பு பற்றி வீடியோஸ் எல்லாம் போட்டிருப்பாரு. அதில் வந்து நிறைய கண்டென்ட்டு, நிறைய இன்ஃபர்மேஷன்ஸ் வந்து நமக்கு கிடைக்கும். ஸோ அந்த வீடியோஸ் எல்லாம் பார்த்து நம்ம நோட்ஸ் எடுத்து வச்சு, அதாவது நம்ம புக்கில் இருந்தாலும் பாலிட்டி வந்து இதை வந்து நோட்ஸ் எடுத்து வச்சு படிங்க. ஏன்னா புக்கில் எது கவர் ஆயிருக்கு கவர் ஆகலை அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. ஸோ நம்ம பாலிட்டி வந்து புக் வைஸ் படித்தாலும் கொஞ்சம் அப்பப்போ வீடியோஸில் வந்து நோட்ஸ் எடுத்து படிச்சுக்கிறது நல்லது. அடுத்து வேறு யாரோட வீடியோ நல்லாயிருக்கும்னு பார்த்தீங்கன்னா குருநாத் ஐஏஎஸ் அகாடமி அவரோட வீடியோ வந்து நல்லாயிருக்கும். அதில் சதீஷ் சார் வந்து கோட் ரிவிஷன் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோஸ் வந்து போட்டிருப்பார். செப்பரேட்டாக ஒவ்வொரு யூனிட்டுக்குமே போட்டிருப்பார். அதில் பாலிட்டிக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாம் ஓவரால் டாபிக்ஸ் எல்லாமே கவர் ஆகிற மாதிரி கொடுத்துருப்பாரு. அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆல்ரெடி ஒரு டைம் புக்ஸ் எல்லாம் படிச்சுட்டு அவரோட வீடியோ பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் வந்து உங்களுக்கு வந்து ஓகே இதெல்லாம் தான் இதில் கவர் ஆகுது, அப்போ இதெல்லாம் நம்ம முக்கியமாக இது கொடுத்து படிக்கணும் அப்படிங்கிற ஒரு ஐடியா வந்து கிடைக்கும். ஸோ அதை பாருங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா பாலிட்டியில் நம்ம என்னதான் புக்கில் படித்தாலும் புக்கில் இல்லாத சில டாபிக் வந்து நம்ம சிலபஸில் இருக்குது. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா அந்த பொது ஊழல் சம்மந்தமானது, அதுக்கு கீழே வந்துட்டு சில டாபிக்ஸ் எல்லாம் வரும். அந்த மாதிரி இதெல்லாம் வந்துட்டு பார்த்திங்கன்னா நமக்கு ஸ்கூல் புக்ஸில் கவர் ஆகிருக்காது. அதெல்லாம் வந்துட்டு பார்த்திங்கன்னா சுகேஷ் சார் வந்துட்டு வீடியோஸ் போட்டிருப்பாரு. இந்த லோக்பால், லோக் ஆயுக்தா, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அதை பற்றியெல்லாம் வந்துட்டு வீடியோஸ் இருக்கும். அதை பார்த்து நோட் பண்ணி வச்சு இதுக்கு வந்து நம்ம கண்டிப்பாக நோட்ஸ் எடுத்து வச்சு படிச்சுக்கணும். ஏன்னா நமக்கு புக்ஸில் வந்து சோர்ஸ் கம்மியாக தான் இருக்கும். அந்த மாதிரி இதெல்லாம் நோட்ஸ் எடுத்துக்கோங்க. அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன நோட் வந்து மெயின்டைன் பண்ணுங்கள். அது வந்து நீங்கள் படிக்க படிக்க ஸ்கூல் புக்கில் படித்தாலும் சரி, எதில் படித்தாலும் சரி, அந்த இயர்ஸ் வரது, ஆர்டிகிள்ஸு, அமெண்ட்மெண்ட்ஸு அப்படியெல்லாம் நோட் பண்ணி வச்சுட்டே வாங்க. அந்த நோட் பண்ணிகிட்டே வச்சுட்டு வரதை வந்து அப்பப்போ படிக்கணும். நான் வந்து உங்களுக்கு சொல்கிறேன், இருந்தாலுமே நானே வந்து பண்ணுற தப்பு என்னென்னு பார்த்தீங்கன்னா, நான் எல்லாமே நோட் பண்ணி வச்சாலும் வந்து அப்பப்போ எடுத்து பார்க்குறதில்ல. அடுத்தடுத்து நம்ம படிக்கும்போது பார்த்திங்கன்னா அதை அப்படியே மறந்துட்டு விட்டுறதா இருக்குது. ஸோ அப்படி இருக்கக்கூடாது. அதை வந்து நம்ம கண்டிப்பாக வந்துட்டு எடுத்து பார்த்து நோட் பண்ணி வச்சதை வந்து அப்பப்போ எடுத்து பார்த்தா தான் நமக்கு மெமரியில் இருக்கும். ஸோ பாலிட்டி பொறுத்த வரைக்கும் அவ்வளோதான், வேறு எதுவும் கிடையாது. இனி அடுத்த வர வீடியோவில் பார்த்திங்கன்னா ஐஎன்எம் மற்ற யூனிட்டெல்லாம் வந்துட்டு எப்படி வந்து படிக்கலாம் என்னென்ன அப்படிங்கிறது சொல்கிறேன். இந்த பாலிட்டி வந்துட்டு ஸ்கூல் புக்ஸில் இருக்கிற எந்தெந்த லெசன்ஸ் கவர் ஆகுது அப்படிங்கிறதுக்கான உங்களுக்கு இது வந்துட்டு பிடிஎஃப் வந்துட்டு நான் நம்மளோட டெலிகிராம் குரூப்பில் வந்துட்டு அனுப்புகிறேன். அதில் வந்து எடுத்து வேணுங்கிறவங்க வந்து யூஸ் பண்ணிக்கோங்க, வச்சு படிச்சுக்கோங்க. மோஸ்ட்லி ஸ்கூல் புக்ஸில் எல்லா லெசன்ஸுமே வந்து கவர் ஆகும். மிஞ்சி போனால் வந்து ஒரு நாலஞ்சு லெசன்ஸ் தான் வந்து நம்ம இதை படிக்க வேணாம் அப்படின்னு ஒமிட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அதனால் வந்துட்டு நீங்கள் தைரியமாக வந்து படிங்க எல்லாமே. உங்களுக்கு சிலபஸ் வச்சு பார்க்கும்போது உங்களுக்கே தெரியும். இருந்தாலும் நான் உங்களுக்கு வந்து எந்தெந்த இதெல்லாம் கவர் ஆகுது அப்படிங்கிற பிடிஎஃப் வந்து உங்களுக்கு அனுப்பிடுறேன், நீங்கள் பார்த்துக்கோங்க. அது இல்லாமல் இன்றைக்கி நிறைய பேர் இன்றைக்கி என்ன நாள்னு உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், குரூப் ஃபோர் கால்ஃபர் வந்து வந்துருச்சு. இதில் பார்த்திங்கன்னா ரொம்ப டிசப்பாயிண்ட் என்னென்னா த்ரீ தௌசண்ட் அந்த இதில் தான் வந்து வேகன்சி கொடுத்துருக்காங்க. கிட்டத்தட்ட ஃபோர் தௌசண்ட் கிட்ட மட்டும்தான் வேகன்சி கொடுத்துருக்காங்க. ஒரு இருபது லட்சம் பேர் எழுதுகிற எக்ஸாம்ஸ்க்கு வந்து ஃபோர் தௌசண்டா அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சு பார்த்தோம்னா எத்தனை பேர் எப்படியெல்லாம் படிச்சுட்டு இருக்காங்க. நமக்கு போன தடவை ஒரு மார்க்கில் விட்டவங்கெல்லாம் ட்ரை பண்ணிகிட்ருப்பாங்க. அது இல்லாமல் இப்போ டெஸ்ட்டில் வர முன்னாடி வரவங்கெல்லாம் படிச்சுட்டு இருப்பாங்க. அவங்க கூட எல்லாமும் காம்படிஷன் போட்டு தான் வந்து நம்மளும் படிச்சுட்ருக்கோம். ஸோ அந்த ஃபோர் தௌசண்ட் அப்படிங்கிறது எல்லாத்துக்கும் வந்து ஒரு ஹோப்பை வந்து கம்மி பண்ணுற மாதிரி இருக்குது. ஸோ இருந்தாலும் வந்து கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. எனக்கு தெரிஞ்ச ஒரு இன்க்ரீஸ் பண்ணாலும் வந்துட்டு போன டைம் விட கொஞ்சம் கம்மியாக வருமோ அப்படிங்கிற மாதிரி ஒரு டவுட் வந்து இருக்குது. போன தடவை வந்து ஒரு டென் தௌசண்ட் கிட்ட வேக்கன்சிஸ் வந்துருச்சு. இந்த தடவை பார்த்திங்கன்னா அதை விட கம்மியாக ஒரு எயிட் தௌசண்ட் அந்த மாதிரி வருமா, இல்லை அதை விட கொஞ்சம் அதிகமாக வருமா என்னங்கிறது நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். ஸோ என்ன நடந்தாலும் சரி, நம்ம வந்து நம்ம போடுற எஃபர்ட்டை வந்து போட்டு தான் ஆகணும், வேறு வழி கிடையாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.